இன்றைக்கி நம்ம ஷைனி கார்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லக்ஸரி வண்டி ஃபோர் வீல் டிரைவோட வந்திருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியல் அண்ட் இன்டீரியல் இப்போ உங்களுக்கு காட்டணும் பாருங்கள். வண்டியோட கண்டிஷன் வந்து பக்காவாக இருக்குது. ஃபோர் வீல் டிரைவ் வந்து ரொம்ப ரொம்ப க்ளீனாக பக்காவாக ஒர்க் ஆகுது. இது வரைக்குமே வண்டியில் ஒரு சின்ன ரஸ்ட்டு கூட கிடையாது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டியை. வண்டியில் வந்து இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. ABS, air bag, alloy wheel, ரெண்டு ஏர் பேக் இருக்குது. ஏபிஎஸ் எல்லாமே ஒர்க்கிங் தான். பக்கா கண்டிஷனில் இருக்கு வண்டி. இப்போ இதோட இன்டீரியர்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பக்காவாக ஒரு சின்ன அழுக்கு கூட இருக்காது இந்த வண்டியில். நீங்கள் பாருங்கள், எங்கேருந்து வந்தாலும் ஷைனி கார்ஸை வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டியை வந்து பாருங்கள். தாராளமாக இந்த வண்டியை எந்த அளவுக்கு குறைச்சி கொடுக்க முடியுமோ குறைச்சி கொடுக்கும். இப்போ இந்த வண்டி வந்து 2003இல் எப்படி டோர் பேடு இருந்ததோ அதே மாதிரி இன்னும் வரைக்கும் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வண்டி கண்டிஷனாக இருக்குது. சீட்டும் அதே மாதிரி தான். இது வரைக்குமே சீட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகலை. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான கஸ்டமர்கிட்ட வண்டி இருந்திருக்குது. வண்டி ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃபோர் வீல் டிரைவுக்கான சுவிட்சு, பக்கத்தில் வந்து சார்ஜர் அடாப்டர் இருக்குது. வண்டி வந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட கிடையாது. எஸ்ஆர்எஸ் ஏர் பேக் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிரர் முதற்கொண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுது. எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது உங்களுக்கு. வண்டியோட பேக் சீட்டோட கண்டிஷன் காட்டுறேன் பாருங்க. வண்டி எடுத்தது எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்குது. லைட்டாக மட்டும் டேமேஜ் இருக்குது, வேற எந்த இதுவுமே இல்லை. ரெண்டாவது உங்களுக்கு சீட்டை ஃபோல்டு பண்ணிவிட்டு தேர்ட் ரோவில் உங்களுக்கு எப்படி போகிறதுங்கிறதையும் காட்டுறேன். வீடியோ பாஸ் பண்ணப்பா காட்டுறேன். இப்படி மடக்கிட்டு ஜஸ்ட் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக இதுக்குள்ளே போய்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், ஒரு சின்ன இது கூட கிடையாது, கரையோ அழுக்கோ. இந்த 2003 வண்டின்றதை யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வண்டி வந்து ஒரு ப்ரீமியம் லக்ஸரி. ரொம்ப ரொம்ப வண்டியோட நாலு டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% தாராளமாக இருக்குது. நாலுமே ஒரே மாதிரி ஈவனாக இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஸ் ஏர் பேக், ரெண்டு ரெண்டு ஏர் பேக் இருக்குது. எந்த ஒரு இடத்துலையுமே இந்த லோகோ கூட அது அப்படியே இருக்குது பாருங்க. இந்த லோகோ சிம்பல் கூட அப்படியே ஒரிஜினாலிட்டியே இருக்குது. ஹூண்டாய் ஃபேன்சி நம்பரு. இதுக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 2,95,000 ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் நம்ம லொக்கேஷன் வந்து வண்டி பாருங்கள். வண்டி பார்த்து செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம்.